ஆண்டவரும் இரட்சகருமா இருக்கிற இயேசுவின் இனிய நல்ல நாமத்தினால உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவிக்கிறேன். இந்த நாளில் கூட சங்கீதத்தினுடைய புத்தகம் அறுபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில் சங்கீதக்காரன் இப்படியாக சொல்லுகிறார், தேவனையே நோக்கி என் ஆத்துமா அமர்ந்திருக்கிறது, ரட்சிப்பு அவராலே வரும் என்று சொல்லுகிறார். ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனையே நோக்கி தன்னுடைய ஆத்துமாவை அமர்ந்திருக்க பண்ணுகிறார். இதை எபிரேய வார்த்தைகளை எப்படி சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், அகேல் எல்லோஹிம் டுமியா நப்சி மம்மூத் யெசுவரதி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வார்த்தையில மிக முக்கியமான வரி என்னன்னா டுமியா என்கிற வார்த்தை. இந்த எபிரேய வார்த்தை இந்த டுமியா என்பதற்கு என்ன அர்த்தம் என்றால் அமைதியாக இல்லாட்டி மௌனமாக இருங்கள் அப்படின்னு அர்த்தம். இந்த சங்கீதக்காரனாகிய தாவீது தேவனையே நோக்கி அமர்ந்திருக்க பண்ணுகிறார் தன்னுடைய ஆத்துமாவை. இன்னைக்கு நாம் தேவனிடத்துல எதற்காக போகிறோம் என்றால் நம்முடைய காரியங்களுக்காக, நம்முடைய தேவைகளுக்காக, நம்முடைய பிரச்சனைகளுக்காக போகிறோம். ஆனால் எப்பொழுது ஒரு தேவனுடைய பிள்ளை எனக்கு தேவன் வேண்டும் என்கிற அந்த விருப்பத்தோடு கூட போகிறார்களோ அன்றைக்குத்தான் அந்த பிள்ளைக்கு ரட்சிப்பு வருகிறது என்று வேதம் சொல்கிறது.